அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தமிழ் பாடத்திலிருந்து தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் இந்த தலைப்பிலிருந்து மிக முக்கிய வினாக்கள் என்று நாம் பார்க்க போகிறோம். வாங்க வினாக்கள் பார்க்கலாம். முதல் வினா, வள்ளலாரை புதுநெறி கண்ட புலவர் என்று போற்றியவர் யார்? சரியான பதில் ஆப்ஷன் ஏ பாரதியார். இரண்டாவது வினா, காந்திய கவிஞர் என போற்றப்பட்டவர் யார்? நாமக்கல் கவிஞர். மூன்றாவது வினா, எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதால் கண்டே என்று பாடியவர் யார்னா பாரதிதாசன். நான்காவது வினா, சாலைகளில் பல தொழில்கள் பெருக வேண்டும், சபைகளிலே தமிழ் எழுந்து முழங்க வேண்டும் என்று பாடியவர் யார்னா கவிமணி. ஓகே. ஐந்தாவது வினா, தமிழன் என்றோர் இனம் உண்டு, தனியே அவனுக்கு ஒரு குணம் உண்டு என்று பாடியவர் யாருன்னா நாமக்கல் கவிஞர். ஆறாவது வினா, நீடுதுயில் நீங்க பாடி வந்த நிலா என பாரதியாரை பாராட்டியவர் யார்? சரியான பதில் பாரதிதாசன். ஏழாவது வினா, குடும்ப விளக்கு யார் படைத்த குறுங்காவியங்களில் ஒன்று? பாரதிதாசன். எட்டாவது வினா, ரூபாயத் என்ற உமர் கயாம் பாடல்களை தமிழில் மொழிபெயர்த்தவர் யார்? கவிமணி தேசிக விநாயக பிள்ளை. ஒன்பதாவது வினா, இவருடைய கவிதைகளில் காந்திய சிந்தனைகள் மிளிரும். சரியான பதில் காந்திய கவிஞர் வே ராமலிங்கனார், நாமக்கல் கவிஞர். பத்தாவது வினா, வால்ட் விட்மனின் சாயலில் வசன கவிதை எழுதியவர் யார்? சரியான பதில் பாரதியார். பது பதினோராவது வினா, உலக மக்களெல்லாம் அன்போடு ஒரு தாய் மகளைப் போல கலகமின்றி வாழும் காலம் காண வேண்டும் அப்பா என எழுதியவர் யார்? கவிமணி. பன்னிரெண்டாவது வினா, திருவனந்தபுரம் மகாராஜா பெண்கள் கல்லூரியில் தமிழ் விரிவுரையாளராக பணியாற்றியவர் யார்? கவிமணி. பதிமூன்றாவது வினா, தேவாதி தேவனையான் தோழி தேடியும் கண்டிலேனே, உள்ளத்தில் உள்ளனடி அது நீ உணர வேண்டுமடி எழுதியவர் யார்? கவிமணி. பதினான்காவது வினா, மலைக்கள்ளன் யாருடைய படைப்பு? நாமக்கல் கவிஞர். பதினஞ்சு வினா, ராஜாஜி அரசவை கவிஞராக யாரை நியமித்தார்? நாமக்கல் கவிஞர். பதினாறாவது வினா, குருவுக்கு மிஞ்சிய சீடர் என்று பி ஸ்ரீ ஆச்சாரியா யாரை பாராட்டினார்? சரியான பதில் பாரதிதாசன். பதினேழாவது வினா, எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கை முழங்கு என்று பாடியவர் யார்? பாரதிதாசன். பதினெட்டாவது வினா, தண்ணீர் விட்டோ வளர்த்தோம் சர்வேசா, இப்பயிரை கண்ணீரால் காத்தோம் கருக திருமளவோம் என பாடியவர் யார்னா பாரதியார். பத்தொன்பது வினா, பெரிய கடவுள் காக்க வேண்டும் என்று பாடியவர் யார்னா பாரதியார். இருபதாவது வினா, வாணிதாசன் யாருடைய மாணவர்? பாரதிதாசனுடைய மாணவர். இருபத்தி ஒன்பது வினா, கண்ணதாசன் படைப்பில் சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற நூல் வந்து சேரமான் காதலி. ஆப்ஷன் ஏ. எந்த ஆண்டுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு. அடுத்தது இருபத்தி ரெண்டாவது வினா, குமரிக்கண்டம் என்ற நூலை படைத்தவர் யார்? சரியான பதில் கண்ணதாசன். இருபத்தி மூன்றாவது வினா, மாங்கனி, ஆட்டனந்தி, ஆதிமந்தி காவியங்களின் ஆசிரியர் யாருன்னா கண்ணதாசன். இருபத்தி நான்காவது வினா, இயேசு காவியம் படைத்தவர் யாருன்னா கண்ணதாசன். இருபத்தி ஐந்தாவது வினா, கண்ணதாசன் நடத்திய இதழ்கள் என்னென்ன? கணையாழி என்ற இதழ் நடத்தினார். இருபத்தி ஆறாவது வினா, தொடுவானம், எழிலோவியம், குழந்தை காவியம், இலக்கியம் ஆகிய கவிதை நூல்களை வழங்கியவர் யாருன்னா வாணிதாசன். அடுத்தது இருபத்தி ஏழாவது வினா, பாரதிதாசனுக்கு தாசனாக விளங்கியவர் யார்? சுரதா, சுப்புரத்தினதாசன். இருபத்தி எட்டாவது வினா, சுரதாவின் இயற்பெயர் என்ன? ராசகோபால். இருபத்தி ஒன்பதாவது வினா, ஓமை கவிஞர் யார்? சுரதா, ஓமை கவிஞர் சுரதா. முப்பதாவது வினா, தேன்மலை துறைமுகம் என்ற கவிதை தொகுப்பை எழுதியவர் யாருன்னா சுரதா. அடுத்தது முப்பத்தி ஒன்றாவது வினா, இலக்கியம் இதழ் யாரால் நடத்தப்பட்டது? சரியான பதில் சுரதா. முப்பத்தி இரண்டாவது வினா, தென்றல் முல்லை இதழின் ஆசிரியர் யாருன்னா கண்ணதாசன். தென்றல் முல்லை இதழின் ஆசிரியர் கண்ணதாசன். முப்பத்தி மூன்றாவது வினா, ஆறு கவிதை தொகுதி எழுதியவர் யார்? முடியரசன். முப்பத்தி நான்காவது வினா, வாணிதாசன் படைப்பு எது? வாணிதாசன் படைப்பு வந்து தமிழச்சி. முப்பத்தி ஐந்தாவது வினா, முடியரசனின் கவிதை எது? ஆறு. முப்பத்தி ஆறாவது வினா, எத்திராசுலு என்பது எந்த கவிஞரின் இயற்பெயராகும்? சரியான பதில் வாணிதாசன். முப்பத்தி ஏழாவது வினா, கீழ்கண்டவற்றில் எது வாணிதாசனின் படைப்பு இல்லை? எதுனா பூங்கொடி. அடுத்தது முப்பத்தி எட்டாவது வினா, தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என புகழப்பட்டவர் யாருன்னா வாணிதாசன். முப்பத்தி ஒன்பதாவது வினா, கவிஞரேறு பாவலர்மணி என்ற புகழாரங்களுக்கு சொந்தமானவர் யாருன்னா வாணிதாசன். நாற்பதாவது வினா, கீழ்கண்ட கவிஞர்களில் எந்த கவிஞரின் படைப்புகள் ரஷ்ய மற்றும் ஆங்கில மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது? சரியான பதில் வாணிதாசன். நாற்பத்தி ஒன்றாவது வினா, திரையிசை கவித்திலகம் என்று போற்றப்படுபவர் யாருன்னா மருதகாசி. நாற்பத்தி இரண்டாவது வினா, துரைராசு என்பது எந்த கவிஞரின் இயற்பெயராகும்? சரியான பதில் முடியரசன். நாற்பத்தி மூன்றாவது வினா, முடியரசன் படைப்பில் சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற நூல் எதுனா பூங்கொடி. அடுத்தது நாற்பத்தி நான்காவது வினா, காசுக்கு பாடுபவன் கவிஞன் அல்ல என்று கூறியவர் யார்? சரியான பதில் முடியரசன். நாற்பத்தி அஞ்சாவது வினா, சீசு செல்லப்பாவால் தொடங்கப்பட்ட இதழ் எதுனா எழுத்து. நாற்பத்தி ஆறாவது வினா, எவரேனும் ஆள்க என துஞ்சாமல் தனது நாட்டின் மீட்சிக்கு பாடுபவன் கவிஞன் என்று எழுதியவர் யார்? சரியான பதில் முடியரசன். நாற்பத்தி ஏழாவது வினா, மந்திரங்கள் ஓதியது அந்த காலம், எந்திரத்தால் மழை வருவது இந்த காலம், இது யாருடைய பாடல் வரிகள்? சரியான பதில் உடுமலை நாராயணகவி.
நாற்பத்தி எட்டாவது வினா, உண்மையை சொல்லி நன்மையை செய்தால் உலகம் உன்னிடம் மயங்கும் என்று தன் மனித வாழ்வில் தனி மனித வாழ்வில் பண்பினை கூறியவர் யார்? சரியான பதில் கண்ணதாசன். நாற்பத்தி ஒன்பதாவது வினா, மீசைக்கும் கூழுக்கும் ஆசைப்பட்டு மேல் விழுந்து பாடுபவன் கவிஞன் அல்லன் என்று பாடியவர் யார்? முடியரசன். ஐம்பதாவது வினா, அந்த காலம் இந்த காலம் என்ற கவிதை ஆசிரியர் யார்? சரியான பதில் உடுமலை நாராயண கவி. நண்பர்களே, இன்னைக்கு நம்ம தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் இந்த தலைப்பிலிருந்து ஐம்பது வினாக்கள் பார்த்தோம். நாளை மற்றொரு உங்களை சந்திக்கிறோம்.